வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற மனதார்ந்த வாழ்த்துக்களும். இன்றைய சிந்தனை வீணையும் வாழ்க்கையும். வீணையும் வாழ்க்கையும். ஒரு முறை ஒரு இளைஞன் புத்தரை தேடி வந்தான். அவனுடைய தோற்றமே வந்து அவனை ஒரு செல்வந்தன் அப்படின்னு காட்டுச்சு. இருந்தாலும் ரொம்ப பணிவோட தலை வணங்கி புத்தர்கிட்ட கேட்டான், புத்தபிரானே, தங்களிடம் சீடனாக வாழ்வதுதான் என்னுடைய வாழ்க்கையின் பெரும் பேராக நான் கருதுகிறேன். எனவே தங்களுக்கு சீடனாக இருந்து பணிவிடைகள் செய்து பாக்கியவானாக விரும்புகிறேன். அருள் கூர்ந்து அடியேனை தங்களது சீடனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ரிக்வஸ்ட் கொடுத்தான். புத்தர் சரி அப்படின்னார். அதே நேரம் மற்ற சீடர்களை எப்படி டீல் பண்ணாரோ அதே மாதிரி தான் அந்த இளைஞனையும் அணுகினார். மற்ற சீடர்களோட இணைந்து பணிகளெல்லாம் செய்ய சொன்னார். புத்தர் சொல்லிட்டாரே அப்படிங்கிறதுக்காக மற்றவங்களோட அவன் சேர்ந்துட்டாலும் மற்ற சீடர்களை காட்டிலும் புத்தரோட அபிமானத்தை அதிகமாக பெறணும், அவங்கள காட்டிலும் தான் சிறந்தவன் புத்தருக்கு நிரூபிக்கணும் ஆ அப்படின்னு அவனுக்கு எண்ணம். அதனால் மற்ற சீடர்கள்ட்டேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தான். அதிகாலையில் எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிக்கிறது, புத்தருக்கு தேவையான ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறது. புத்தர் வேறு ஏதாவது ஒரு சீடன்ட்ட ஒரு வேலையை சொன்னால் அந்த சீடன் அந்த வேலையை செய்கிறதுக்கு முன்னாடி இவன் போய் வாலண்டியராக அந்த செஞ்சு முடிக்கிறது. தோட்டத்தில் கடுமையாக ஒர்க் பண்ணுறது, புத்தர் பிரசங்கம் பண்ணும்போது அவருக்கு மயிலிறகால வீசி விடுறது, அவர் தூங்கும்போது கால் பிடிச்சி விடுறது, இப்படி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருந்தான். இதனால் என்னாச்சு, அவனுக்கு உறக்கம் குறைஞ்சி போச்சு, தூக்கம் குறைஞ்சி போச்சு. கண்களில் எப்போவும் அந்த டயர்ட்னஸ் தெரிஞ்சது. இருந்தாலும் பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருந்தான். இதை புத்தர் கவனிச்சார். அவன் நாளாக நாளாக சோர்வடைஞ்சிட்டு வரான், தியானத்தில் அவனோட மனம் லயிக்கவில்லை அப்படிங்கிறதையும் புத்தர் கவனிச்சுட்டு அந்த வாழ்க்கையோட சூட்சுமத்தை அவனுக்கு உணர்த்த விரும்பினார். அதனால் அந்த சீடனோட அறைக்குள்ளே போனார். அங்கே ஒரு வீணை இருந்தது. புத்தர் கேட்டார், மகனே, இந்த அழகிய வீணை உன்னுடையதா? ஆமாம் புத்தபிரானே. நல்லா இருக்குதே, இதை நான் ஒருக்க வாசிக்கட்டுமான்னார். சீடனுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னையே உங்களிடம் ஒப்படைத்து விட்டேன், என் வீணையும் உங்களுக்கு உரியது தான், இதற்கு நீங்கள் என்னிடம் அனுமதி கேட்க வேண்டுமா என்ன அப்படின்னா. புத்தர் தரையில் உட்காந்து வீணையை எடுத்து மடி மேலே வச்சுக்கிட்டாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீணையோட நரம்புகளை முறுக்க ஆரம்பித்தார். தொடர்ந்து முறுக்கிக்கிட்டே இருக்கிறாரு. கொஞ்ச நேரம் அந்த சீடன் அமைதியாக இருந்தான். புத்தருடைய இந்த செயலை பார்த்து ஷாக் ஆகிட்டான். புத்த பெருமானே, சற்று பொறுங்கள். தந்தி கம்பிகளை இப்படி இறுக்கமாக முறுக்கேற்றினால் அவை அறுந்து போகுமே, பின்னர் வான் வீணையை எப்படி வாசிப்பது அப்படின்னு பணிவோட சொன்னான். ஓ அப்படியா அப்படின்னு சொன்ன புத்தர் இப்போ முறுக்கிய நரம்புகளை பூரா கொஞ்சம் கொஞ்சமாக தளர்த்த ஆரம்பித்தார். தளர்த்திக்கிட்டே இருந்தார். கொஞ்ச நேரத்தில் எல்லா நரம்புகளும் முழுமையாக தளர்ந்து போச்சு.
இதை பார்த்த சீடன் மீண்டும் பதறிட்டான். பெருமானே, என்ன இப்படி செய்து விட்டீர்கள்? தந்தி கம்பிகள் முழுமையாக தளர்ந்து விட்டதே, இப்பொழுதும் தங்களால் வீணையை இசைக்க முடியாதே அப்படின்னா. இப்போது புத்தர் லேசாக சிரித்தார். வீணையை தரையில் வச்சுட்டு எந்திரிச்சார். ஏந்திரிச்சிட்டு அவன்கிட்ட சொன்னார், அன்பு சீடனே, நாம் உபயோகிக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளிலும் வாழ்க்கையின் தத்துவம் புதைந்து கிடக்கிறது. உனது வீணையின் நரம்புகளை அதிகமாக முறுக்கினால் அவை அழிந்து போகும். நரம்புகளை முழுமையாக தளர்த்தினால் வீணையை வாசிக்கவே முடியாது. அதற்கென்று ஒரு அளவு முறையும் உண்டு. அது சரியாக அமைந்தால்தான் அது முழுமையாக பயன்படும். அதுபோலத்தான் நமது உடலும். ஓய்வின்றி கடுமையாக உழைத்தால் உடல் விரைவில் தளர்வடைந்து போகும். அடுத்த வேலை செய்ய முடியாது. மிக குறைவாக உழைத்தாலும் உடல் சோம்பலுக்கு உள்ளாகிவிடும். அப்பொழுதும் நம்மால் எந்த வேலையும் முழுமையாக செய்ய முடியாது. ஆகவே எதுவாக இருந்தாலும் அளவும் முறையும் முக்கியம். அளவு முறையோடு செயல்படும் பொழுதுதான் நமது முழு சக்தியும் வெளிப்படும். செயலில் முழுமையான ஈடுபாடும் காட்ட முடியும். உடலும் மனமும் பரிபூரணமாக ஒத்துழைக்கும். அளவு முறையோடு நீ செயல்பட்டால் உன்னால் பெரும் சாதனைகளை நிகழ்த்த முடியும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அப்போ தான் சீடனுக்கு அந்த வாழ்க்கையோட சூட்சுமம் புரிஞ்சது. புத்தருடைய தாழ் பணிந்தான். புத்தர் அவனை அரவணைத்து சிறிது நேரம் ஓய்வெடுத்து வா என்று சொல்லி அன்போடு அனுப்பி வைத்தார். புத்தர் அன்று சொன்ன அதே அளவு முறையைத்தான் இருபதாம் நூற்றாண்டின் புத்தராக திகழும் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் ஐந்தில் அளவு முறை என்று சொன்னார். உணவு, உழைப்பு, உறக்கம், உறவு, உள்ளம். இந்த ஐந்திலும் யார் ஒருவர் அளவு முறை காத்து வாழ்கிறார்களோ அவர்கள் உடலாலும் மனதாலும் உயிராலும் நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழ இயலும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.